பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்ற ஸ்ரீ ஜுவல்லரியினரிடம் உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் உருவான புதிய நகைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அட்சய திதியன்று எம்மிடம் நகைகளை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு விசேட பரிசு பொருட்கள் காத்திருக்கின்றன. ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் கஸ் பதினேழு எட்டாயிரத்து ஐந்து சூரிச். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆர்கோ மாகாணத்தில் நிலையான வேக கேமராக்கள் தொடர்பில் வெளியான தகவல். கோகோ விலை உயர்வால் சுவிஸ் சாக்லேட் தொழில் நிறுவனங்கள் கவலை. ஆர்கோவில் மலைப்பாம்பை காட்டில் விட்டவரை கண்டுபிடித்த போலீசார். வீட்டில் புகுந்து கொள்ளையர்கள் கைவரிசை, சென்காலனில் சம்பவம். சுவிட்சர்லாந்தில் அதிகரிக்கும் போதைப் பொருள் தொடர்பான வன்முறைகள். சிறுவர்களுடன் பாலியல் துஷ்பிரயோகம், எழுபத்தைந்து வயது முதியவருக்கு சிறை. உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று. நிதி சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். கிரெடிட் பாண்ட் டாட் சி இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு. தொடர்பான விரிவான செய்திகள். ஆர்கோ மாகாணத்தின் ரைன்ஃபெல்டனில் கைவிடப்பட்ட மலைப்பாம்பு தொடர்பான அண்மைய வழக்கை காவல்துறை தீர்த்து வைத்துள்ளது. அந்த பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயது நபர் ஒருவர் பாம்பை வேண்டுமென்றே காட்டில் விட்டதாக ஒப்புக்கொண்டார். சனிக்கிழமை கண்டோனல் போலீசார் அறிவித்தபடி சம்பந்தப்பட்டவரின் அறிக்கையின் பிரகாரம் அவர் விரக்தியில் இவ்வாறான செயற்பாட்டில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அவருக்கு நிதி சிக்கல்கள் இருந்தன. மேலும் அவர் தனது குடியிருப்பை இழந்தார். எனவே அவரால் இனி அந்த விலங்கை பராமரிக்க முடியவில்லை. வெளிப்படையாக அவர் கண்ட ஒரே வழி விலங்கை அதன் விருப்பத்துக்கு விட்டு விடுவதுதான் என்று தீர்மானித்து அதை காட்டில் விட்டதாக கூறியுள்ளார். ஏப்ரல் இரண்டாம் தேதி ரைன்ஃபெல்டனுக்கு அருகிலுள்ள பகுதியில் ஒரு வழிப்போக்கர் இறந்த பாம்பை கண்டார். அவள் உடனடியாக போலீசாருக்கு தகவல் கொடுத்தார். பரிசோதனைக்கு பின்னர் பாம்பானது குளிரில் உறைந்து இறந்து விட்டதாக தெரிய வந்தது. குறித்த வகை மலை பாம்புகள் மேற்கு மற்றும் மத்திய ஆப்பிரிக்கா போன்ற வெப்பமண்டல பகுதிகளில் வசிப்பதால் மத்திய ஐரோப்பாவில் ஏற்படும் குளிர்ச்சியான வெப்பநிலையை அவற்றால் பொறுத்துக் கொள்ள முடியாது. அவை சுவிட்சர்லாந்தை பூர்வீகமாக கொண்டவை அல்ல. உயிர் வாழ நிலையான வெப்பத்தையே சார்ந்துள்ளன. ஆல்பின் ரக மலைப்பாம்பு என்பது விஷமற்ற ஒரு கட்டுப்படுத்தும் பாம்பு. அத்துடன் பெரும்பாலும் செல்லப்பிராணியாக வளர்க்கப்படுகிறது. இந்த வழக்கில் விலங்கின் இறப்பு குற்றவியல் விசாரணைக்கு வழிவகுத்தது. அந்த நபருக்கு எதிராக நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டன. விலங்குகளை ஒருபோதும் வெறுமனே கைவிடக்கூடாது என்று காவல்துறை வலியுறுத்துகிறது. ஏனென்றால் அவை பொருத்தமான சூழ்நிலைகள் இல்லாமல் பாதிக்கப்படலாம் அல்லது இறக்கலாம் என்பதால் அது தொடர்பில் அதிக கவனம் தேவை. எனவே குறித்த நபருக்கு எதிராக தற்போது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறப்படுகிறது.
குடும்ப வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதற்காக நூற்று நாற்பத்தி இரண்டு அவசர எண்ணின் தொடக்கம் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஒத்திவைக்கப்பட்டது. இவை ஆரம்பத்தில் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் செயற்பாட்டுக்கு வர திட்டமிடப்பட்டது. ஆனால் செயற்படுத்தும் செயற்பாட்டில் சில சிக்கல்கள் காரணமாக காலக்கெடு ஆறு மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒத்திவைப்புக்கான முக்கிய காரணம் சட்ட அடிப்படையை உருவாக்குவதில் ஏற்பட்ட தாமதங்கள் மற்றும் தேசிய அளவில் குறுகிய அவசர எண்ணை செயற்படுத்துவதில் உள்ள தொழில்நுட்ப சிக்கலான தன்மை ஆகியவை என்று மத்திய தகவல் தொடர்பு அலுவலகம் தெரிவித்தது. தங்கள் நெட்வொர்க்குகளில் எண்ணை ஒருங்கிணைக்க வேண்டிய தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் இந்த செயல்முறைக்கு கூடுதல் நேரத்தை கோரியுள்ளதாகவும் மத்திய தகவல் தொடர்பு அலுவலகம் குறிப்பிட்டது. சமூக விவகாரங்களுக்கான கண்டோனல் இயக்குநர்கள் கூட்டமைப்பு மற்றும் நூற்று நாற்பத்தி இரண்டு என்ற எண்ணை வைத்திருக்கும் சுவிஸ்காம் நிறுவனம் ஆகியவை இந்த திட்டத்தை செயற்படுத்துவதில் ஈடுபட்டுள்ளன. சுவிட்சர்லாந்தில் வீட்டு வன்முறை மற்றும் பெண் கொலைகள் கணிசமாக அதிகரித்து வரும் நேரத்தில் இந்த நிகழ்வு ஏற்பட்டுள்ளது. மிக சமீபத்திய துயர சம்பவம் ஃப்ரைபூர்க் மாகாணம் எபாக்னே கம்யூனில் நிகழ்ந்தது. அங்கு ஒரு நபர் தனது மனைவியை வேலை செய்யும் இடத்தில் வேட்டை துப்பாக்கியை பயன்படுத்தி கொன்றார். இந்த வழக்கு பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் ஏராளமான எதிர்வினைகளையும் ஏற்படுத்தியுள்ளன. பெண்களுக்கு எதிரான வன்முறைக்கு எதிராக குரல் எழுப்பவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கான வக்கீல் குழுக்கள் ஒரு அமைதியான அணிவகுப்பை ஏற்பாடு செய்துள்ளன. அவர்களின் தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து குறைந்தது பதினான்கு பெண் கொலைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதற்கிடையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வீட்டு வன்முறை ஆறு தசம் ஒரு வீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய புள்ளியியல் அலுவலகத்தின் அதிகாரப்பூர்வ தரவு காட்டுகிறது. இந்த கவலை அளிக்கும் சூழ்நிலைக்கு பதிலளிக்கும் விதமாக தடுப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்த மத்திய அதிகாரிகள் ஒரு பரந்த செயல் திட்டத்தை தொடங்கியுள்ளனர். இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதிக்குள் கிடைக்கும் ஒரு உதவி எண்ணை செயற்படுத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. புதிய எண் நூற்று நாற்பத்தி இரண்டு வீட்டு வன்முறை எதிர்கொள்ளும் மக்களுக்கு விரைவான மற்றும் நம்பகமான உதவியை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வாட் மாகாணத்தில் உள்ள லெஸ் ராசஸில் புனித சனிக்கிழமை அன்று ஒரு துயர விபத்து நிகழ்ந்தது. எழுபத்தி மூன்று வயது முதியவர் ஒருவர் தனது மின் சைக்கிளை ஓட்டிச் சென்ற வேளை உயிரிழந்தார். பீஸ் நகராட்சியைச் சேர்ந்த லா கிராண்ட் சொனாஸ் டெசஸ் என்ற சிறிய கிராமத்தில் இந்த விபத்து நடந்தது. வாட் கண்டோனல் காவல்துறையினரின் கூற்றின் பிரகாரம் இந்த விபத்து மாலை நான்கு முப்பது அளவில் நடந்ததாக தெரிவிக்கப்பட்டது. உள்ளூர் வாசியான அந்த நபர் ஒரு மலைப்பாதையில் நடந்து சென்ற வேளை திடீரென பலமாக கீழே விழுந்தார். இருதய நோய் போன்ற மருத்துவ பிரச்சினை மூலம் இந்த வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கலாம் என்று போலீசார் தற்போது நம்புகின்றனர். விபத்துக்கு சற்று முன்பு மின் பைக் ஓட்டுநர் விவசாய சாலைகளில் ஒரு சிறப்பு கடவையை கடந்தார். அந்த வழியாக சென்ற ஒரு சாட்சி கீழே விழுந்த நபரை கவனித்து உடனடியாக முதலுதவி அளித்து அவசர சேவைகளுக்கு தகவல் கொடுத்தார். எல்லா முயற்சிகளும் இருந்த போதிலும் எழுபத்தி மூன்று வயதானவரை காப்பாற்ற முடியவில்லை. அவர் விபத்து நடந்த இடத்திலேயே இறந்தார். சம்பவத்தின் சரியான சூழ்நிலைகளை தெளிவுபடுத்துவதற்காக பொறுப்பான அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணை ஆரம்பித்தது. சந்தேகிக்கப்படும் மருத்துவ அவசர நிலை உண்மையில் காரணமா என்பது இந்த விசாரணையின் ஒரு பகுதியாக ஆராயப்படும். குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் அதிகாரிகள் தங்கள் இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறார்கள்.
லுசர்ன் மாகாணத்தைச் சேர்ந்த எழுபத்து ஐந்து வயது முதியவருக்கு ஆறு வருடங்களாக எட்டு சிறுவர்களை பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்ததாக நிரூபிக்கப்பட்ட பின்னர் அவருக்கு எட்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த வழக்கை மிகவும் தீவிரமானது என்று நீதிமன்றம் விவரித்தது. அந்த நபர் துஷ்பிரயோகம் செய்தது மாத்திரமல்லாமல் தாக்குதல்களை படமாக்கி வைத்திருந்ததாகவும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகின. விசாரணை டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்தது. அந்த நபர் பல குற்றச்சாட்டுகளை ஒப்புக்கொண்டார். மேலும் துஷ்பிரயோகம் தொடர்பான இருநூறுக்கும் மேற்பட்ட video பதிவுகளை தான் வைத்திருந்ததாக ஒப்புக்கொண்டார். அதை அவர் தனது நினைவுகள் என்று விவரித்தார். நீதிமன்ற ஆவணங்களின் பிரகாரம் சம்பந்தப்பட்ட குழந்தைகள் எட்டு வயதுக்கு இடைப்பட்டவர்கள். சில சிறுவர்கள் அந்த நபரின் வீட்டில் பெற்றோரின் சம்மதத்தோடு தொடர்ந்து தங்கினர். இது மாத்திரமன்றி அங்கு தங்கும் சிறுவர்களுக்கு முதியவர் பணமும் வழங்கி வந்திருக்கிறார். விசாரணையின் போது சிறுவர்கள் எந்த நேரத்திலும் வெளியேற சுதந்திரம் இருப்பதாகவும் அவர்களுக்கு தேவையிருந்தால் மாத்திரமே தான் அவர்களுக்கு பணம் கொடுத்ததாகவும் அந்த நபர் வாதிட்டார். இருப்பினும் அவர் தனது செயல்களின் தீவிரத்தை ஒப்புக்கொண்டார். மேலும் அவர் இப்போது புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் விளைவுகளுக்கு மனதளவில் தயாராக இருப்பதாகவும் கூறினார். நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட தடயவியல் உளவியலாளர் அவருக்கு நார்சிசிஸ்டிக் பண்புகளை உள்ளடக்கிய ஒரு சமூக விரோத ஆளுமை கோளாறை கண்டறிந்தார். மேலும் அவர் ஓரின சேர்க்கை குழந்தை பாலியல் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார். கண்டிப்பாக கண்காணிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் அந்த நபர் மீண்டும் குற்றங்களை செய்யும் அபாயம் இருப்பதாக உளவியலாளர் எச்சரித்தார். பாதிக்கப்பட்டவர்கள் மீதான தாக்கம் கடுமையானது. தனிப்பட்ட வாதிகளின் பிரதிநிதி சிறுவர்களுக்கு உண்மையான சம்மதத்தை அளிக்கும் திறன் இல்லை என்றும் அவர்கள் கையாளப்பட்டு சுரண்டப்பட்டதாகவும் கூறினார். வழக்கு தொடுப்பு பன்னிரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை கோரியது. அதேவேளை பாலியல் தூண்டுதல்களை குறைக்கும் நோக்கில் ஹோமோன் சிகிச்சையுடன் சேர்த்து நான்கரை ஆண்டுகள் குறுகிய தண்டனையை வழங்க வேண்டும் என்று பிரதிவாதி வாதிட்டார். மனித கடத்தல் குற்றச்சாட்டையும் கைவிட வேண்டும் என்று பிரதிவாதி கோரினார். இருப்பினும் லுசர்ன் குற்றவியல் நீதிமன்றம் பல குழந்தை கடத்தல், பாலியல் வற்புறுத்தல் மற்றும் பணத்திற்காக குழந்தைகள் மற்றும் சிறார்களோடு பாலியல் செயற்பாடு ஆகிய இரண்டும் உட்பட அனைத்து முக்கிய குற்றச்சாட்டுகளிலும் அந்த நபரை குற்றவாளி என கண்டறிந்தது. ஆண்ட்ரோஜன் எதிர்ப்பு ஹோமோன் சிகிச்சை அனுமதிப்பதற்கு எதிராக நீதிமன்றம் முடிவு செய்து அந்த நபர் சமூகத்துக்கு ஏற்படுத்தும் தொடர்ச்சியான ஆபத்தை காரணம் காட்டி சாதாரண சிறை தண்டனை உத்தரவிட்டது. அவர் ஏற்கனவே ஆயிரத்து முப்பது நாட்கள் காவலில் இருந்துள்ளார். இது அவரது சிறை தண்டனையிலிருந்து கழிக்கப்படும். சிறை வாசத்துக்கு கூடுதலாக பாதிக்கப்பட்ட ஆறு பேருக்கு அவர் ஐம்பத்தி ஆறாயிரம் சுவிஸ் பிராங்குகளை இழப்பீடாக செலுத்த வேண்டும். தீர்ப்பு இருந்த போதிலும் மேன்முறையீடு ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மேன்முறையீட்டு செயல்முறை முடியும் வரை சுவிஸ் சட்டத்தின்படி குற்றமற்றவர் என்ற அனுமானம் தொடர்ந்தும் அவருக்கு பொருந்தும். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்திலிருந்து இம்முறை இலங்கை செல்பவர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. இலங்கைக்கான விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள ஆயிரக்கணக்கில் அள்ளி வீச தேவையில்லை. ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை இ-பிளை நிறுவனத்தாரின் அதிரடி சலுகையில் இணைந்து வரும் எண்ணூற்றி ஐம்பது பிராங்குகளில் இருந்து டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். கண்ணை மூடிக்கொண்டு விண்ணில் பறக்க நீங்க ரெடியா? கையிருப்பு உள்ளவரை மட்டுமே. தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு நான்கு ஆறு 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 சுழியம் ஆறு சுழியம் ஆறு. இ மகிழ்ச்சியான உங்கள் பயணத்தின் பங்காளி.
அட்சய திதிக்கு அலை மோதும் வாடிக்கையாளர் கூட்டம் இம்முறையும் உங்களுக்காக புத்தம் புதிய டிசைன்களில் கண்கவர் தங்க நகைகள் காத்திருக்கின்றன. விசேட விலைக்கழிவுகளுடன் உங்கள் மனங்கவர் தங்க நகைகளை பெற்றுக்கொள்ள இப்போதே நாட வேண்டிய ஒரே இடம் சூரிச் நகரில் அமைந்துள்ள ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. திருத்த வேலைகள் உடனுக்குடன் செய்து தரப்படும். அலையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தொன்று பூஜ்ஜியம் எண்பத்தொன்று. சுவிட்சர்லாந்தில் போதைப்பொருள் தொடர்பான வன்முறை அதிகரித்து வருவதாக மத்திய குற்றவியல் காவல்துறையின் தலைவர் யானிஸ் கேலன்ரேட் அவசர எச்சரிக்கை விடுத்தார். த மீடியா குழுமத்தின் செய்தித்தாள்களுக்கு அளித்த பேட்டியில் சர்வதேச போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடைய அதிகரித்து வரும் வன்முறை அலையிலிருந்து சுவிட்சர்லாந்து இன்னும் தப்பவில்லை என்று விளக்குகிறார். கேலன்ரேட்டின் கூற்றின் பிரகாரம் முழு ஐரோப்பாவின் தற்போது தீவிரமடையும் கட்டத்தில் உள்ளது. பெல்ஜியம், நெதர்லாந்து அல்லது ஸ்வீடன் போன்ற ஒப்பீட்டளவில் அமைதியானதாக கருதப்பட்ட நாடுகளில் குற்ற கும்பல்கள் இப்போது குண்டு வெடிப்பு போன்ற கடுமையான நடவடிக்கைகளை பயன்படுத்துகின்றன. இவ்வாறான செயற்பாடுகள் சுவிட்சர்லாந்திலும் மேற்கொள்ளப்படலாம். இந்த வன்முறைக்கு ஒரு முக்கிய தூண்டுதல் ஐரோப்பாவில் தற்போது வேகமாக பரவி வரும் கொக்கையின் கடத்தலாகும். சமீபத்திய ஆய்வுகளின்படி சுவிட்சர்லாந்திலும் நுகர்வு கணிசமாக உள்ளது. கடந்த பத்தாண்டுகளில் கொக்கையின் நுகர்வு தோராயமாக இரு மடங்காக அதிகரித்துள்ளது என்பதை பகுப்பாய்வுகள் காட்டுகின்றன. சுவிட்சர்லாந்தில் பல குற்றவியல் அமைப்புகள் தீவிரமாக செயற்படுவதாக கலன் ரேட் வலியுறுத்துகிறார். இவற்றில் கலாப்ரியாவைச் சேர்ந்த இத்தாலிய மாஃபியா குழுவான என்ட்ராங்கெட்டாவும் அல்பேனியா, செர்பியா, நைஜீரியா மற்றும் துருக்கியைச் சேர்ந்த குழுக்களும் அடங்கும். கூடுதலாக ஹெல்ஸ் ஏஞ்சல்ஸ் போன்ற பிரபலமான மோட்டார் சைக்கிள் கிளப்புகள் குற்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளன. கவலை அளிக்கும் விடயம் என்னவென்றால் போதைப்பொருள் வர்த்தகம் மாத்திரமல்ல, இந்த குழுக்களின் நீண்டகால குறிக்கோளும் கூட அவர்கள் பணம் சம்பாதிப்பது மாத்திரமல்லாமல் சட்டபூர்வ பொருளாதார கட்டமைப்புகளில் ஈடுபடவும் அதிகாரிகளை செல்வாக்கு செலுத்தவும் அரசியல் செயல்முறைகளை கையாளவும் விரும்புகிறார்கள். எனவே இந்த நெட்வொர்க்குகள் அரசியல், நிர்வாகம் அல்லது நிதி மையம் போன்ற முக்கியமான பகுதிகளுக்குள் ஊடுருவும் அபாயம் உள்ளது என்று கலன்ரெட் கூறுகிறார். எனவே தேசிய மற்றும் சர்வதேச மட்டங்களில் அதிகரித்த விழிப்புணர்வையும் சிறந்த ஒத்துழைப்பையும் கூட்டாட்சி குற்றவியல் காவல்துறை கோருகிறது. ஏப்ரல் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை இரவு எட்டு மணி முதல் இரவு பதினோரு மணியளவில் வால்ட்ராயின் திராசவில் உள்ள ஒரு குடும்ப வீட்டில் ஒரு திருட்டு சம்பவம் நடந்தது. இனந்தெரியாத ஒரு குற்றவாளி குடியிருப்பாளர்கள் இல்லாததை பயன்படுத்திக் கொண்டு ஒரு ஜன்னல் வழியாக கட்டிடத்துக்குள் வலுக்கட்டாயமாக நுழைந்தான். வீட்டினுள் குற்றவாளிகள் அனைத்து அறைகளையும் முறையாக சோதனை செய்தனர். பல்வேறு பொருட்கள் திருடப்பட்டன. எந்த மதிப்புமிக்க பொருட்கள் திருடப்பட்டன, கொள்ளையடிக்கப்பட்ட பொருளின் மொத்த மதிப்பு எவ்வளவு என்பது இன்னும் தெரியவில்லை. விசாரணை தொடர்கிறது. வீட்டிற்குள் வலுக்கட்டாயமாக நுழைந்தால் கணிசமான சொத்து சேதம் ஏற்பட்டது. இது பல்லாயிரம் பிராங்குகள் இருக்கும் என்று காவல்துறை மதிப்பிடுகிறது. சனிக்கிழமை மாலை வால்ட்ராயின் திராசவை சுற்றியுள்ள பகுதியில் சந்தேகத்துக்கிடமான கண்காணிப்புகளை செய்தவர்கள் அல்லது குற்றவாளிகள் பற்றிய தகவல்களை வழங்கக்கூடியவர்கள் முன்வருமாறு கண்டோனல் போலீசார் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். மக்கள் வெளியில் இருக்கும்போது எப்போதும் ஜன்னல்கள் மற்றும் கதவுகளை சரியாக மூட வேண்டும் என்றும் திருட்டுகளை தடுக்க சந்தேகத்துக்கிடமான ஏதேனும் செயற்பாடுகள் இருந்தால் உடனடியாக தெரிவிக்க வேண்டும் என்றும் காவல்துறை மக்களுக்கு நினைவூட்டுகிறது.
உலக சந்தையில் கொக்கோவின் விலையானது முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு உயர்ந்து ஒரு தொன்னுக்கு பத்தாயிரம் டாலர்களை தாண்டியுள்ளது. இந்த வளர்ச்சியானது சாக்லேட் துறையில், குறிப்பாக உலகின் மிகப்பெரிய சாக்லேட் ஏற்றுமதியாளர்களில் ஒன்றான சுவிட்சர்லாந்தில் கடுமையான கவலைகளை உருவாக்கியுள்ளது. கொக்கோவின் விலை உயர்வு முக்கியமாக காலநிலை மாற்றத்தின் தாக்கங்களோடு தொடர்புடையது. கானா மற்றும் ஐவரி கோஸ்ட் போன்ற முக்கிய உற்பத்தி நாடுகளில் நீண்ட வறட்சி, கனமழை மற்றும் நோய் பரவல் ஆகியவை தோட்டங்களை கடுமையாக சேதப்படுத்தியுள்ளன. இந்த நாடுகள் உலகின் மிகப்பெரிய கொக்கோ சப்ளையர்களாகும். எனவே உற்பத்தி சிக்கல்கள் சந்தையில் கிடைக்கும் அளவையும் அதன் விளைவாக விலையையும் நேரடியாக பாதித்துள்ளன. கூடுதல் செலவுகளை ஈடுகட்ட கேமில் பிளாக் போன்ற சுவிஸ் சாக்லேட் நிறுவனங்கள் தங்கள் தயாரிப்புகளின் விலைகளை உயர்த்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றன. சில சந்தர்ப்பங்களில் விலை உயர்வு பதினைந்து வீதம் வரை அதிகமாக உள்ளது. இதில் லிண்டின் பாரம்பரிய தயாரிப்புகளும் அடங்கும். பலர் தங்கள் செலவினங்களில் மிகவும் கவனமாக இருப்பதால் இந்த நிலைமை நுகர்வோர் தேவை குறைவதற்கு பங்களித்துள்ளது. காடு அழிப்புடன் தொடர்புடைய இறக்குமதிகளை தடை செய்வது நோக்கமாக கொண்ட புதிய ஐரோப்பிய ஒன்றிய விதிமுறைகள் குறித்து சுவிஸ் சாக்லேட் துறையும் கவலை கொண்டுள்ளது. இந்த விதிகள் கொக்கோ சந்தையின் நிலையற்ற தன்மையுடன் இணைந்து எதிர்காலத்தில் விலைகள் இன்னும் அதிகரிக்க வாய்ப்பளிக்கிறது. இது ஒரு பாரிய சவாலாகும். குறிப்பாக சுவிட்சர்லாந்தில் உற்பத்தி செய்யப்படும் சாக்லேட்டில் எழுபதுக்கும் அதிகமானவை ஏற்றுமதி செய்யப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் ஆர்கோவில் நிலையான வேக கேமராக்கள் பயன்படுத்தப்படும் விதத்தில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் இருக்கும். இந்த கேமராக்களை நிறுவுவதற்கு சிறப்பு அனுமதி தேவைப்படும் ஒரு முயற்சி ஆதரிக்க மாகாண அரசு முடிவு செய்தது. இதன் பொருள் வேகத்தை அளவிடும் அல்லது சிவப்பு விளக்கு ஓட்டத்தை பதிவு செய்யும் எந்த ஒரு கேமராவையும் நிறுவுவதற்கு முன்பு அதிகாரிகள் அதற்கான ஒப்புதலை பெற வேண்டும். தற்போது ஆர்கோ பாரன் நகரில் உள்ள ஜிஸ்டோல் சந்திப்பில் அமைந்துள்ள ஒரே ஒரு நிலையான வேக கேமரா மாத்திரமே உள்ளது. இந்த சாதனம் இரண்டாயிரத்தி இருபது முதல் செயற்பாட்டில் உள்ளது. அத்துடன் வேகம் மற்றும் சிவப்பு விளக்கு மீறல்கள் இரண்டையும் அளவிடுகிறது. அதன் நிறுவல் சர்ச்சை இல்லாமல் இல்லை. ஆரம்பத்தில் கண்டோனல் கவுன்சில் இந்த திட்டத்தை ஆதரிக்கவில்லை. ஆனால் நகரம் ஒரு சட்ட போராட்டத்தில் வெற்றி பெற்று கேமராவை நிறுவ அனுமதி பெற முடிந்தது. வேக கேமரா மோசடியை நிறுத்து என்ற தலைப்பில் ஆர்கவ் இளம் தாராளவாதிகள் வழங்கிய புதிய முயற்சியால் இந்த பிரச்சினை குறித்த விவாதம் மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சியின்படி உண்மையிலேயே கடுமையான சாலை பாதுகாப்பு பிரச்சினைகள் உள்ள பகுதிகளில் மாத்திரமே நிலையான கேமராக்கள் வைக்கப்பட வேண்டும். மேலும் இந்த சாதனங்கள் அதிகபட்சமாக மூன்று ஆண்டுகளுக்கு மாத்திரமே அனுமதிக்கப்படும். இதற்கிடையில் ஒரு இடத்திலிருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு நகரக்கூடிய மொபைல் கேமராக்களுக்கு அவற்றின் பயன்பாடு எழுபத்தி இரண்டு மணி நேரங்களுக்கு மாத்திரமே இருக்க வேண்டும். இந்த முயற்சியை ஆதரிப்பவர்களின் கூற்றின்படி சாலை பாதுகாப்பை அதிகரிப்பதை விட மாநிலத்துக்கு பணம் திரட்டுவதற்காகவே பல கேமராக்கள் நிறுவப்பட்டுள்ளன. உண்மையான ஆபத்து குறைவாக இருக்கும் சூழ்நிலைகளில் கூட இந்த சாதனங்கள் பெரும்பாலும் ஓட்டுநர்களுக்கு அபராதம் விதிக்க பயன்படுத்தப்படுகின்றன என்று அவர்கள் நம்புகின்றனர். ஆர்கோ அரசாங்கம் இந்த முயற்சியை ஆதரிப்பதாகவும் நிலையான கேமராக்களுக்கு அனுமதி தேவை என்ற யோசனை காவல்துறைக்கான புதிய வரைவு சட்டத்தில் முன்னர் கருதப்பட்டது என்றும் அறிவித்துள்ளது. இருப்பினும் இந்த முன்மொழிவை மாகாண நாடாளுமன்றம் நிராகரித்தது. இப்போது இந்த முயற்சி மற்றும் எதிர்கால வாக்கெடுப்பு மூலம் வாக்காளர்கள் சட்டத்தில் தேவையான மாற்றங்களை கொண்டு வர இயலும் என்று அரசாங்கம் நம்புகிறது. இளம் தாராளவாதிகள் இந்த ஆதரவில் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் இது பெரும்பான்மையான குடிமக்களின் கவலைகளை பிரதிபலிக்கிறது என்றும் கூறுகின்றனர். இந்த முயற்சியை மாகாண நாடாளுமன்றம் தீவிரமாக எடுத்துக்கொண்டு எதிர்காலத்தில் போக்குவரத்து எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பது குறித்து ஒரு பரந்த விவாதத்தை தொடங்கும் என்று அவர்கள் எதிர்பார்க்கின்றனர். இந்த பிரச்சினை தொடர்பான வாக்கெடுப்பு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்துல என்னதான் நடக்குது? அரசியல், சமூகம், பொருளாதாரம் முதல் ஏ டு Z அன்றாட நாட்டு நடப்புகளை தினமும் படிச்சு தெரிஞ்சு கொள்ள வேணுமா? சுவிட்சர்லாந்து செய்திகளையும் பயனுள்ள தகவல்களையும் தினமும் காணொலிகளாக பார்க்க வேண்டுமா? உழைத்து கழித்து வீட்டுக்கு வர உங்களுக்கு ஆறுதலா மனக்கவர்ந்த பாடல்களை கேட்க வேண்டுமா? அத்தனைக்கும் இருக்கவே இருக்குது எமது சுவிஸ் தமிழ் ரேடியோ அப்ளிகேஷன். பாடல் கேட்க, பல்சுவை தகவல் அறிய மற்றும் இன்றைய சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் பார்க்க இப்பவே டவுன்லோட் செய்யுங்க.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.